தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வீட்டுக்கடன் தொகையை செலுத்த தாமதம் ஏற்பட்டதால் வீட்டின் சுவர் மீது இது அடமானம் பெற்ற சொத்து என நிதி நிறுவன ஊழியர்கள் எழுதி வைத்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்கிக்கலாம். பாண்டியன் வணக்கம். எவ்வளவு காலம் தாமதமானது, விவரங்களை விவரிங்க பாண்டியன்.
வணக்கம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள அன்னை இந்திரா நகர் காலனி பகுதியை சேர்ந்த மகேஸ்வரி. இவர் தனக்கு சொந்தமான வீட்டினை அடமானம் வைத்து தேனியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் ஆறு லட்சம் பெற்றுள்ளார். மூன்று ஆண்டுகளாக அடமானம் கடனுக்காக தவணையை முறையாக செலுத்தி வந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கும் மேலாக குடும்ப சூழ்நிலை காரணமாக தவணை தொகையை செலுத்த முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தவணை தொகையை வசூலிக்க நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் மகேஸ்வரின் வீட்டிற்கு சென்று தகாத வார்த்தைகளால் பேசியும் மிரட்டியும் கடன் தொகையை வசூலிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வீட்டின் சுவரில் இது நிதி நிதி நிறுவனத்தின் சொத்து என எழுதியுள்ளதாக கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகிய மகேஸ்வரி இந்த சம்பவம் குறித்து காவிலக்கு போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார். இது இது சம்பந்தமாக காவிலக்கு போலீசார் நிதி நிறுவன ஊழியர்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.